நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது நமது முன்னோர்களின் பொன்மொழி. இந்த வாழ்வு அமைந்தால் இவ்வுலகில் நீண்ட நாள் வாழும் வாய்ப்பு கிட்டும். ஆனால் தொன்று தொட்டே ஏதேனும் ஒரு கொடிய நோய் மக்களை தாக்கி வருகிறது. கடந்த காலங்களில் மலேரியா, காலரா போன்ற நோய்களால் ஆயிரக்கணக்கான மக்கள் மடிந்தனர். காலப்போக்கில் மருந்து கண்டுபிடித்துதான் அதன் தாக்கம் கட்டுப்படுத்தப்பட்டது. சமீபத்தில் கூட கொரோனா என்ற கொடிய நோய் உலக மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியதை அனைவரும் அறிவோம். தலைப்பு காய்ச்சல் பரவல். இந்த நிலையில் கடவுளின் தேசமான கேரள மாநிலத்தில் புதுப்புது நோய்கள் பரவி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. கடந்த ஆண்டு நிபா வைரஸ், ஷிகல்லா வைரஸ், எலி காய்ச்சல், வெஸ்ட் நைல் காய்ச்சல் போன்றவை பரவியது. அத்துடன் பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல் தொற்றியது. இதனால் ஆயிரக்கணக்கான பன்றிகள், வாத்துகள், கோழிகள் கொல்லப்பட்டன. கேரளாவில் கடந்த ஜூன் மாதத்தில் எலி காய்ச்சலால் 253 பேரும், டெங்கு காய்ச்சலால் 1912 பேரும், நைல் காய்ச்சலால் 275 பேரும் பாதிக்கப்பட்டனர். கடந்த ஒரு மாதத்தில் 2 லட்சம் பேருக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்ட அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்த பிறகுதான் காய்ச்சல் பரவல் மேலும் அதிகரித்து வருகிறது. தற்போது புதிய வரவாக மூளையை தின்னும் அமீபாவால் அமீபிக் மூளைக்காய்ச்சல் என்ற அரிய வகை நோய் பரவி வருகிறது. இந்த நோய் முதன் முதலில் கடந்த 2016 ஆம் ஆண்டு ஆலப்புழையில் கண்டறியப்பட்டது. தற்போது மீண்டும் பரவி வருகிறது. அதுவும் ஆட்கொல்லி நோயாக மாறி இருப்பதுதான் மக்களிடையே பீதியை கிளப்பியுள்ளது. அதாவது கடந்த மே மாதம் மலப்புரத்தில் 5 வயது சிறுமி பத்வா, ஜூன் மாதம் கண்ணூரைச் சேர்ந்த 13 வயது சிறுமி தட்சிணா, கடந்த 4 தேதி கோழிக்கோடு ராமநாட்டுக்கரை பகுதியைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவன் மிருதுல், வயது 13 ஆகிய 3 பேர் அமீபிக் மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்து உள்ளனர். அத்துடன் கோழிக்கோடு திக்கொடி பள்ளிக்கரை பகுதியைச் சேர்ந்த 14 வயது சிறுவனுக்கு அமீபிக் மூளைக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டு உள்ளது. அவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தலைப்பு தண்ணீரால் பரவுகிறது. பிஞ்சுக் குழந்தைகளை காவு வாங்கிய இந்த கொடிய நோய் எப்படி பரவுகிறது என்று அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் தண்ணீரின் மூலம் பரவுவது தெரியவந்தது. அதாவது கண்ணூரை சேர்ந்த சிறுமி தட்சிணா மூணாருக்கு சென்றபோது அங்குள்ள நீச்சல் குளத்தில் குளித்தாள். அந்த நீரில் இருந்து மூளையை தின்னும் அமீபா தொற்றி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது பாதித்தால் வழக்கமாக ஒரு வாரத்தில் அறிகுறிகள் தென்படும். விரைவில் உடல்நிலை மோசமடையும். ஆனால் ஜனவரி மாதம் 28 தேதி மூணாருக்கு சென்ற தட்சிணாவுக்கு மே மாதம் 8 தேதி தான் அறிகுறிகள் தென்பட்டது. அவளுக்கு கடும் தலைவலி, வாந்தி ஏற்பட்டதால் கோழிக்கோடு அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டாள். இரத்த மாதிரி பரிசோதனையில் உடலில் மூளையை தின்னும் அமீபா இருப்பது தெரியவந்தது. திருச்சூர் பாட்டூரை சேர்ந்த 12 வயது சிறுவனுக்கும் அமீபிக் மூளை காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டது.
இதன் மூலம் 3 பேர் இந்த வகை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். தலைப்பு நீச்சல் குளங்கள். இது நெக்லேரியா போலேரி என்று அழைக்கப்படும் அமீபா ஆகும். அசுத்தமான ஆறுகள், குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளில் காணப்படும். அங்கு குளிக்கும் போது மூக்கு, காது வழியாக உடலுக்குள் நுழைந்து விடும். பின்னர் வேகமாக வளர்ந்து மூளையை தாக்கி வீக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த அமீபா மோசமாக பராமரிக்கப்படும் நீச்சல் குளங்களிலும் காணப்படும். இது மூளையை பாதித்து திசுக்களை அழிக்கக்கூடியது. இதனால் தான் மூளையை தின்னும் அமீபா என்றும் அழைக்கப்படுகிறது. சமீப காலமாக குழந்தைகள் இதன் தாக்கத்தால் அதிகம் பாதிக்கப்படுவது கண்டறியப்பட்டு உள்ளது. தலைப்பு மரணத்தை ஏற்படுத்தும். இதன் அறிகுறிகள் ஒரு வாரம் முதல் 2 வாரத்துக்குள் தென்படும். வாசனை இழப்பு, தலைவலி, காய்ச்சல், கழுத்து வீக்கம், குமட்டல், பிதற்றல் மற்றும் வாந்தி ஆகியவை முக்கிய அறிகுறிகள் ஆகும். சிலருக்கு தூக்கமின்மை, வலிப்பு ஏற்படக்கூடும். விரைவில் கோமா நிலையை அடைய வைக்கும். வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளித்தாலும் 1 முதல் 18 நாட்களுக்குள் மரணத்தை ஏற்படுத்திவிடும். தலைப்பு எப்படி தடுக்கலாம்? இந்த அமீபா மனிதர்களிடம் இருந்து மனிதர்களுக்கு பரவாது. அசுத்தமான தண்ணீரில் குளிப்பது, முகம் கழுவுவது, வாய் கொப்பளிப்பதன் மூலம் பரவ வாய்ப்பு உள்ளது. இதனால் அசுத்தமான தண்ணீரை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மேலும் குளிப்பது, நீச்சல் பயிற்சி பெறுவதை தவிர்க்க வேண்டும் என்று டாக்டர்கள் அறிவுரை வழங்கி உள்ளனர். தலைப்பு பரவலை கண்டறிவது கடினம். செரிப்ரோஸ்பைனல் திரவ பரிசோதனை மூலம் இந்த நோயை கண்டறியலாம். இருப்பினும் இந்த நோய் அரிதானது என்பதால் அதன் பரவலை உறுதியாக கண்டறிவது கடினம். அமீபிக் மூளைக்காய்ச்சலுக்கு சிகிச்சை முறைகள், மருந்து இல்லை. இருப்பினும் பொது சுகாதார வழிகாட்டுதலின்படி ஜெர்மனியில் இருந்து நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்தை கேரள சுகாதாரத்துறை வாங்கி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிகிச்சை அளித்து வருகிறது.